ஆவியானவரையும் உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 2 நாளாகமம் 14வது அதிகாரம் 11வது வசனம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலன் உள்ளவனாகிலும் பலன் அற்றவனாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீரே எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதையும் என்றான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். இந்த நாளிலும் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். உங்களுக்கு உதவி செய்ய அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலை பலன் உள்ள சூழ்நிலையாக இருக்கலாம், பலவீனமான சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் எந்த சூழ்நிலையும் மாற்ற அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். ஆனால் நாம் கர்த்தரையே சார்ந்து இருக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவை சார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்து, ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலிருந்து நான் தப்புவித்து வெளியே வர ஆண்டவரே எனக்கு துணை நில்லும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவார். அந்த சூழ்நிலையின் காரியங்களை மாற்றுவார். எல்லா பலனுள்ள சூழ்நிலைகள், பலனில்லாத சூழ்நிலைகள், எதெல்லாம் எதிரிட்டு நிற்கிறதோ எல்லாவற்றையும் கர்த்தர் ஒன்றுமில்லாமல் ஆக்கி போட்டு அவர் உங்களுக்கு சாதகமான, அனுகூலமான, அனுகிரகமான காரியங்களை வாய்க்க செய்வார். உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். எந்த மனுஷனும் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் தலைக்கு மேலாக உங்கள் தலையை உயர்த்துவார், உங்களை கனப்படுத்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்னே, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்க. அவரை சார்ந்து நில்லுங்க. ஆண்டவரே, நீங்க தான்ப்பா எனக்கு துணை நிற்கணும் நிற்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வது அவருக்கு லேசான காரியம். ஆண்டவர் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்க தலையை உயர்த்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.